ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஆங்கில தேதிக்கு பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று சூரிய உதயாதி பதினெட்டு புள்ளி நாற்பது நாளிகை அளவில் வாக்கியப்படி குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் ரிஷபம் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் மிதுனம் ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியான உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் நின்ற குரு பகவான் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். இப்போ தொழில் வியாபார வகையிலே உங்களுக்கு நேர்முக எதிர்ப்பு, இந்த நேர்முக எதிர்ப்புகளால் நிறைய வந்து சறுக்கல்கள், நிறைய பாதிப்புகள், அதனால் நிறைய பண இழப்புகள் அப்படிங்கிறத அனுபவிக்கிற மாதிரியான அமைப்பை காட்டுது. உத்தியோகம் செய்பவர்களுக்கு உங்கள் உத்தியோகத்திலே கூட உடனிருப்பவர்களால் நிறைய பாதிப்புகள், பிரச்சனைகள், அந்த உடன் வேலை செய்பவர்களாலேயே உங்கள் வேலைக்கு சிறு சிறு பிரச்சனைகள், இது மாதிரியான அமைப்பை காட்டினாலும் அது எல்லாமே பனி போல விலகக்கூடிய அமைப்பு உண்டு. இதெல்லாமே வர மாதிரி இருக்கும், ஆனால் வர இடம் தெரியாது, போகிற இடம் தெரியாது, எல்லாமே பனி பனி போல விலகிடும். ஆனால் உங்களுக்கு உத்தியோகத்திலே உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு துணையாக நின்று உங்கள் ஊதிய உயர்வுக்கு, மேலும் உங்களுடைய பதவி உயர்க்கு உயர்வுக்கு வழிவகை வழிவகை செய்யக்கூடிய அமைப்பை தரப்போகிறார். இந்த குரு பகவா குரு பகவான் உங்களுக்கு வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறார், தொழிலிலும் நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறார். இந்த தொழில் பல தொழில் செய்யக்கூடிய யோகத்தை தரும். அதாவது ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த தொழில் இது வரைக்கும் நடந்ததை விட இன்னும் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு. அந்த தொழிலை விரிவுபடுத்துவது அல்லது அந்த ஒரு தொழிலை இரண்டு மூன்று தொழிலாக விரிவுபடுத்தி செய்யக்கூடிய அமைப்பு. வியாபாரம் செய்பவர்கள் அந்த வியாபாரத்திலே நிறைய யோக பலனில் நிறைய தனவரவு, இருக்கிற பொருட்கள் அனைத்தும் விற்று தீர்ந்து விடுவது, மேலும் குறைந்த விலையில் பொருட்களை வாங்கி மொத்தமாக ஸ்டாக் வைக்கக்கூடிய யோக பலன், அதுவும் வந்து ஸ்டாக்கு வச்சு நல்ல ஒரு லாபத்திற்கு விற்கக்கூடிய பலனையும் காட்டுகிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சிறப்பாக இயங்கக்கூடிய பலனை காட்டுகிறது. மேலும் போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்களுக்கு பாராஸ் பாராட்டு பரிசு போன்றவை கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் இந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தினால் முன்னோர்களுடைய ஆசிகளும் முன்னோர்களுடைய உங்களுக்கு தேவையான உதவிகள், அதாவது இப்போ இருக்கிறவங்க உங்களுடைய முன்னோர்கள் தாயாதிகளால் நிறைய பலன்கள் நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இது இந்த பத்தாம் பாவத்தில் நின்ற குரு பகவான் தரக்கூடிய பலன்கள். அதே போல் உங்கள் குரு பகவான் வந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான துலாத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பஸ்தானம், தனம், வாக்கு, குடும்ப நிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு எ சிறப்பாக இயங்கப் போகிறது. அதாவது தனவரவு எதிர்பாராத வகையிலே நல்ல நல்ல முறையாக இருக்கும். அதாவது சிறப்பான தனவரவுக்கும் அந்த தனவரவின் மூலம் ஆடை ஆபரண சேர்க்கைகள், அணிகலன்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் வாக்கு, இது வரைக்கும் நீங்கள் வந்து பட்டு பட்டுன்னு அதிக அளவிலே கோபம் வரக்கூடிய அமைப்பில் இருந்தவர்களுக்கு இப்போது அந்த கோபம்ங்கிறதே சுத்தமாக இல்லாமல் போயிடும். பேச்சில் இனிமை இருக்கும். நீங்கள் ஏற்கனவே பேசிய சா காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் தான். அதாவது யார்கிட்ட எப்படி பேசி அவங்கள வந்து உங்களுடைய வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பது உங்களுக்கு இயற்கையாகவே அமைந்த ஒரு அமைப்பு. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இன்னும் அதிலே இனிமை கூடும், இன்னும் பொதுமையை புகுத்தி உங்களுடைய காரிய சாதனைகளை பேச்சிலேயே நடத்தக்கூடிய இன்னும் யோக பலன் கூடும் என்பதுதான் இதனுடைய அமைப்பு. மேலும் குடும்ப நிலைன்னு எடுத்துட்டிங்கன்னா குடும்பத்திலே இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அனைத்துமே மாறி குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்திலே நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, குடும்பத்திலே குழந்தைகள் எப்போவுமே வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பையும் வைத்திருக்கும். மேலும் கல்வி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா குழந்தைகள் மற்றும் அடிப்படை கல்வியில் இருப்பவர்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்கும். இந்த கல்வியிலே எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இந்த இது வரைக்கும் வந்து வீண் பேச்சு பேசுவது, எதிர்வாதம் செய்வது, தேவையில்லாத பேச்சுக்களை தேவையில்லாத நேரத்தில் பேசுறது, அதன் மூலம் பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வது, இது மாதிரியான அமைப்புகளெல்லாம் இருந்தவர்களுக்கு இனி வரும் காலங்களிலே உங்களுக்கு இந்த பேச்சிலே இனிமை இருக்கும். இந்த பேச்சில் இனி இனிமை இருப்பதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் வந்து இந்த தேவையில்லாத பேச்சுக்கள் சுத்தமாக குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாவகம் தனுசு ராசியை குரு பகவான் சப்தம பார்வையாக ஏழாம் பார்வையாக அந்த தனுசை பார்ப்பதனால் அந்த குரு பகவான் அவருடைய பாவத்தை அவரே பார்க்கிறார். அப்போது இந்த சுகஸ்தானம் என்பது சிறப்பாக இருக்கும். அதாவது சுகத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. இந்த உடல்நல கோளாறு, உடல்நல பிரச்சனை, இதனால் வந்து நிறைய மருந்து வகைகளிலே செலவு செய்து கொண்டிருந்தது எல்லாமே குறைந்துவிடும். அதாவது உங்களுடைய தந்தையாருக்கு உடல்நல பாதிப்பு இருந்தது, உங்கள் தந்தையாரை நினைத்து கவலை கொண்டு கொண்டிருந்தவர்களுக்கு அது எல்லாமே மாறும். தந்தை வந்து சரியா இல்லை, ஒரு ஒரு நிலையில் இல்லை, ஏதாவது தவறுகள் செய்கிறார் அல்லது இந்த உடல்நல கோளாறுனால் ரொம்ப அவதிப்படுறாரு அப்படிங்கிற கவலையில் இருந்தவங்களுக்கு தந்தையை பற்றிய கவலை மாறும். தந்தைக்காக செலவு செய்த இந்த மருத்துவ விரய செலவுகள் குறையும். மேலும் ம இந்த பசு பால் விருத்தி, கன்று விருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பசுவின் கன்றுகள் விருத்தி அதிகமாக இருக்கும். அதே போல் பால் விருத்தி அதிகமாக இருக்கும். கால்நடையை வைத்து வளர்ப்பவர்கள், அது மாடு ஆடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கால்நடை வளர்ப்பவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இப்போ நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கப்பெறும். பால் கலந்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் அஞ்சு லிட்டரு கலந்தது இப்போ பத்து லிட்டராக கறக்கக்கூடிய யோக பலன் தரும். வருமானம் கூடும். மேலும் இப்போது இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு இந்த நான்காம் பாவகம் வீடு மனை யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு அல்லது இந்த வீட்டு மனையினால் வருமானம் பார்த்து கொண்டிருந்தவர்கள் அந்த வருமானம் கூடும். இதுக்கு முன்பு ஏதாவது அந்த வருமானம் கொஞ்சம் தடுமாற்றத்திலே சிக்கி சிக்கி வந்தது அல்லது முழுமையாக கிடைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது பிரயோஜனம் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்திலே அந்த வீடு மனை இது இது போன்ற அமைப்பிலே வரக்கூடிய வருமானங்கள் நிறைந்து இருக்கும். நல்ல வருமானமும் கிடைக்கும். மேலும் வாகன யோகங்கள், ஏற்கனவே வாகனம் பழைய வாகனம் பழுதாகி அதற்காக நீங்கள் வந்து மாறி மாறி ஏதாவது ஒரு வழியிலே செலவு செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு பழைய வாகனத்தை மாற்றி புது வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை காட்டுகிறது. வாகன வகையிலே யோகம். வாகனத்தை வைத்து தொழில் செய்பவர்களுக்கு இன்னும் பிரபலமான யோகம் கிடைக்கும். மேலும் குடும்பத்தார் மத்தியிலே, சமூகத்திலே, உறவினர்கள் மத்தியிலே நல்ல கௌரவம் மதிப்பும் அதிகரிக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த நான்காம் பாவகத்திலே உங்களுக்கு இந்த கல்வி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, கல்வியிலே இருப்பவர்கள் அந்த படிப்பு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்தீங்கன்னா அதில் நல்ல பலன் கிடைக்கும். கல்விக்காக முயற்சி யார் யாரெல்லாம் எடுக்கிறீங்களோ அல்லது ஏற்கனவே படித்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன்கள் எளிதாக அந்த கல்வியை முடித்து வெளியேறக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது.
இந்த நான்காம் பாவகத்திற்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்பத்தை பார்க்கிறார் குரு பகவான். ஒன்பதாம் பார்வையாக இந்த குரு பகவானுக்கு மூன்று விசேஷ பார்வை உண்டு. ஐந்து, ஏழு, ஒன்பது என்ற விசேஷ பார்வை. இப்போ ஒன்பதாம் பார்வையாக அந்த கும்ப ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம். அப்போ ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளால் இதுவரைக்கும் நீங்கள் பாதிப்பை அனுபவித்திருந்தீங்கன்னா இனி வரும் காலங்களிலே அந்த எதிரிகள், அது கண்ணுக்கு தெரியாத எதிரிகளாக இருந்தாலும் சரி, அதாவது கண்ணுக்கு தெரியாதனா உடனிருந்து உறவாடி உங்கள் நண்பர்களாகவோ உறவினர்களாகவோ உள்ளவர்கள் உங்களுக்கு கூட இருந்து குழி பறிக்கிற அமைப்பு, கூட இருந்தே உங்களை கெடுக்கிற அமைப்பு யாரெல்லாம் செஞ்சாங்களோ அவங்க எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடுவாங்க, இல்லை அவங்க மாறிடுவாங்க. அந்த எண்ணத்தை அவர்களுக்கு மாற்றும். அப்படி எண்ணம் மாறாதவர்கள் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதே போல் இந்த ரோகம் என்று சொல்லக்கூடிய வியாதி, அதாவது ஏதாவது ஒரு வகையில் உடல் பா உபாதை, அல்லது ஏதாவது திடீர் திடீர் மருத்துவ செலவு, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் வந்து மருத்துவ செலவு இருக்கிறது, அல்லது நீண்ட நாளாக சரியாகாத ஒரு வியாதி, யாருக்கெல்லாம் அந்த ஒரு அவஸ்தை இருக்கிறதோ அதனால் பாதிப்படைந்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் அது எல்லாமே சுத்தமாக இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். அவர்களால் எந்த ஒரு பாதிப்புமே வராது. மேலும் இந்த எதிரிகள் கடன் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய சத்ரு ரோகம் ருணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடன் தொல்லையால், கடன் பிரச்சனையால் கௌரவ பாதிப்பு, கடனாளி என்று பெயர் பெற்றது, இப்படி யாருக்கெல்லாம் பாதிப்பு இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்திலே கடன்கள் அடைந்து கடனாளி என்ற பெயர் மாறி கடன் இல்லாதவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. மேலும் இதற்கு முன்பு தாய்மாமனுடன் பிரச்சனை, தாய்மாமனுடன் சண்டை, தாய்மாமன் எனக்கு வேணுங்கிறது செய்யலை, தாய்மாமனுக்கு எங்களுக்கு ஆகாது அப்படின்னு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தாய்மாமன் உறவு பலப்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அவராக விரும்பி வந்து உங்களுடன் இணைந்து உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி அவர் உங்களுக்கு சப்போர்ட்டாக உதவியாக இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. தாயாதிகள் என்று சொல்லக்கூடிய கூட பிறந்தவங்க அல்லது சித்தப்பா பெரியப்பாமார்கள் சொல்லுவாங்க இல்லையா, பங்காளிகள், இந்த பங்காளிகளுக்குள் இதுவரை இருந்து வந்த பிரச்சனை, பங்காளி சண்டை, அதனால் கோர்ட்டில் கேஸு, இது மாதிரியான பிரச்சனை இருந்தவர்களுக்கு இது எல்லாமே சரியாகி அனைவரும் ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் வம்பு வழக்கு பிரச்சனைகள், இந்த வம்பு வழக்கு அப்படின்னா கோர்ட்டில் கேஸாக இருந்தாலும் சரி, உள்ளூரில் ஒரு பிரச்சனை அடிதடி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரணத்திற்காக யாருடன் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் அவை அனைத்துமே சரியாகக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. சரியாகி ஒன்றிணைந்து அனைவரும் மகிழ்ச்சியான இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இதற்கு முன்பாக உங்களுக்கு அதாவது பிரயாணங்களிலே விபத்து காயங்கள் ஏற்பட்டது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இனி இருக்காது. இதுக்கு முன்பு சிறு சிறு விபத்துகள், சிராய்ப்புகள், சிறு சிறு காயங்கள், இது மாதிரியான அமைப்பு இருந்தது. அதன் அந்த அமைப்புமே இனி மாறிடும். அதாவது விபத்துகளிலே பிரச்சனை இருக்காது. இதற்கு முன்பு விஷ ஜந்துக்கள், விஷப்பூச்சிகள் கண்ணில் தட்டுப்பட்டு அதனை பார்த்து பயந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களிலே அந்த விஷ பிரச்சனைகள், விஷ ஜந்துக்களினுடைய அது உங்கள் கண்ணிலே தட்டுப்படாது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் வராது. மேலும் இந்த ருணரோக சத்ரு என்ற இந்த மூன்றிலே எந்த ஒன்று உங்களை பாதிச்சிருந்தாலும் அது எல்லாமே இனி இல்லாமல் போய்விடக்கூடிய நல்ல யோகா அமைப்பை காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.